அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேரை கேட்கக்கூடிய கேள்வி என்ன, இந்த ஏவல் பில்லி சூனியம் என்பதெல்லாம் உண்மைதானா, அதெல்லாம் ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைங்க, அதெல்லாம் அந்த கஷ்டங்களை அனுபவிக்காதவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் பொய் அப்படின்னு. ஆனால் அந்த கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க நூற்றுக்கு நூறு அதெல்லாம் இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லி. இதில் இன்னொரு விதமாகவும் நம்ம பதில்களை எடுத்துக்கலாம். இந்த நல்லதுங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா அங்கே கெட்டதுங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த கெடுதல்கள் அப்படிங்கிறது நமக்கு எப்போதெல்லாம் அது வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஏவல் பில்லி சூனியம் எல்லாம் எப்பொழுதெல்லாம் நமக்கு வேலை செய்யும். நமக்கு நேரம் நல்லா இருக்குது, யார் எதை பண்ணாலும் நமக்கு ஒன்றுமே வராதுங்க, நம்ம அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு துன்பச் சூழலில் நம்ம சிக்கிட்டு மாட்டிக்கும் போது நம்ம சம்மந்தமே இல்லை, நம்ம எந்த விஷயத்துக்குமே பொறுப்பு கிடையாது, ஆனாலும் நமக்கு சில நிகழ்வுகள் நடக்குது, அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்குது, யாரோ பின்தொடர்ற மாதிரியெல்லாம் இருக்குது, தூக்கத்தில் என்னமோ செய்கிற மாதிரியெல்லாம் இருக்குது, யாரோ நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த அனுபவங்கள் நிறைய பேர்கிட்ட ஏற்பட்டிருக்கும், நானே பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சிக்கல்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த ஏவல் என்பது உண்மை, பில்லி என்பது உண்மை, சூனியம் என்பது உண்மைன்னு. சரி, ஏவல்னா என்ன, பில்லின்னா என்ன, சூனியம்னா என்ன? இது மூணுமே ஒரு விதையா ஒரு விதமான செய்வினை கோளாறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அந்த காலத்துலெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எங்களது பரம்பரையாக அந்த ஜோதிட குடும்பம் அப்படிங்கிறதுனால எங்கள் பாட்டி வழியில் மாந்திரீகம் மணி மந்திர ஔஷதம்னு சொல்லுவாங்க. மாந்திரீகமும் பண்ணுவாங்க, வழிபாடு ஆன்மீகத்துலேயும் அவங்க ரொம்ப டேலண்ட்டாக இருப்பாங்க, கோயிலை வச்சு நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஜோதிடத்துலேயும் அவங்க வைத்தியத்துலேயும் அவங்க சிறந்தவர்களாக இருந்தாங்க. அந்த அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியும். ஏன்னா அதில் பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகமாகவே வருவாங்க. நம்ம கிராமப்புறங்களுக்கு போனால் தான் இதை பற்றி தெரியும். நகர்ப்புற வாழ்க்கையில் கூட இதை அவ்வளோவா அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அனுபவிக்கிறதுக்கான அவங்களுக்கு சமய சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது இருந்ததில்லை. எங்கள் கிராமப்புறத்துல எல்லாம் இன்னும் வரையுமே சொல்லுவாங்க, இந்த பக்கம் ஆறு மணிக்கு மேலே போகாதீங்க, அந்த பிள்ளை சத்த ஆலமரம், அந்த பக்கம் போனாக்கா எல்லாரும் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள். அதே மாதிரி அந்த பக்கம் போனவங்க பயந்துக்கிட்டு வந்து எங்கள் பாட்டிக்கிட்ட என் கண்ணு முன்னாடி விபூதி போட்டவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி நிறைய பேய்க்கு பே அந்த வயசு வாலிப பருவத்தில் உள்ளவங்க எல்லாம் ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு கூட இந்த வழியில் போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏதாவது அசைவ உணவுகளை எடுத்துக்கிட்டு போனாங்கன்னா கையில் இரும்பு, கரித்துண்டு, கருவேப்பிலை வேப்பிலை வச்சுக்கிட்டு போ போகிறதும் உண்டு. அப்போ இது எல்லாமே எதனுடைய நிகழ்வு அப்படின்னா, அந்த காற்று கருப்பு அண்டக்கூடாது, அந்த ஏவல் பில்லி சூனியங்கள் திரும்ப ஒரு ஒரு விதத்தில் பாதிக்கக்கூடாது. யாருக்காவது திடீர்னு கைகால் விளங்காமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் பேரலைஸ் அட்டாக்கு, அது மூளையில் ஒரு ரத்த ஓட்டம் தடைபடுறதுனால ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சயின்ஸ் நமக்கு சொல்லுது. ஆனால் அப்பெல்லாம் அந்த கைகால் விளங்காமல் போச்சுன்னா யாரோ உனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, அதனால தான் கால்கள் விளங்காமல் போச்சு. இல்லை ஒருத்தரை ஒருத்தர் பயமுறுத்துவதனாக கூட இந்த வார்த்தைகளை சொல்லி தான் அப்பெல்லாம் பயமுறுத்துவாங்க. அப்போது இந்த நிகழ்வு உண்மையானா நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் இன்னைக்கு அதை உண்மையாக செய்கிறவங்க இருக்காங்களா அப்படின்னா அங்கே தான் பெரிய கேள்விக்குறியானது இருக்குது. இது இன்னொரு விதமாக சொல்லணும்னா, ஜாதகத்தோட இதை எப்படி நம்ம பொருத்துறோம்? ஏஎல்பியில் இதெல்லாம் பார்க்குறது உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. ஏஎல்பியில் இதெல்லாம் நம்ம பார்க்குறோமா, இது இருக்குங்க அப்படின்னு நாங்கள் யாருக்கும் சொல்கிறது கிடையாது. ஆனால் ஒரு ALP லக்னம் செல்லும்போது அவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், மக நட்சத்திரம் அல்லது சுவாதி நட்சத்திரம், மூல நட்சத்திரம், சதய நட்சத்திரம் செல்லக்கூடிய காலங்களில் இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகளாக பீடிக்கப்படுவார்களான்னா நிச்சயம் பீடிக்கப்படுவார்கள். இல்லைங்க, யாருமே அவங்களுக்கு எதுவுமே பண்ணலைங்க, ஆனாலும் அவங்க மனசு நமக்கு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்பும். அந்த நம்புற அளவுக்கு தான் அவங்களுக்கு சூழ்நிலைகளும் நடக்கும். இதை நம்ம அமானுஷ்யமான நிகழ்வுன்னு சொல்கிறோம். நல்லதுக்கும் உண்டு, கெட்டதுக்கும் உண்டு. ஒருத்தங்க நமக்கு யாருன்னே தெரியாது, சம்மந்தமே இல்லை, சில நிகழ்வுகளை நமக்கு உணர்த்துவார்கள், நமக்கு இது நடக்க போகுதுன்னு காமிச்சு கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம உணர்ந்து நம்ம அந்த நிகழ்வுகளில் ஓ இதெல்லாம் நமக்கு தோணுச்சுல்ல அப்படின்னு சொல்லி தவிர்ப்பதற்கும் அது பேருதவி செய்யும். ஒரு சில நிகழ்வுகளை நம்மளை லாக் பண்ணி நம்மளை கட்டை போட்டு இருக்கிற மாதிரி என்ன நடந்ததுன்னே தெரியலப்பா, நல்லா போய்கிட்டு இருந்த பிஸ்னஸ் இன்னைக்கு அப்படியே கட்டி வச்ச மாதிரி அப்படியே இருக்கு, எதுவுமே செயல்படுத்த முடியலை அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம கேட்டிருப்போம். அடுத்து பிஸ்னஸ் ஆர்டர் எல்லாம் நல்லாவே வருது, நிறைய வருது, ஆனால் என்னால் போய் பார்க்கணுன்னா என்னால் பார்க்கவே முடியறதில்ல, அது என்னமோ பண்ணுது, யாரும் ஏதோ பண்ணி வச்சுட்டாங்களோ நம்மளை பார்க்க முடியாத அளவுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டிருக்கோம். அப்போ இது எல்லாமே இந்த இல்லாததை இருப்பது போலும் இருப்பதை இல்லாதது போலும் உண்மையிலேயே ஒருத்தங்க செஞ்சு வச்சுருப்பாங்க. எனக்கு செய்வனையெல்லாம் கிடையாது, நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன், நான் அதெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் எதுக்கு கோயிலுக்கெல்லாம் வரேன். ஏதோ ஒரு முகத்தை பார்த்தே நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, அவனுக்கு முகமே இருளடைஞ்ச மாதிரி இருக்குது, என்னமோ மாதிரியா இருக்குது, அது வயசு பசங்களாக இருந்தால் எனக்கு ஏதோ பயந்துருப்பானாட்டிருக்கு, போய் முதல்ல மந்திரிச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கேட்டிருக்கோம். ஒரு குழந்தை பாருங்க, ஒரு அழுதுகிட்டே இருக்குது, அந்த குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேங்குது, சரியாக தூங்க மாட்டேங்குது, ரொம்ப வீர் வீர்னு அழுவுது அப்படின்னா கூட சொல்லுவாங்க, ஏதோ உன் குழந்தைய தொற்றுக்கு மாற்றுக்கு போய் முதல்ல ஏதாவது நம்ம கிராமப்புறங்கள்ல அதிகமாக என்ன சொல்லுவாங்க, ஒரு கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை மந்திரிச்சிட்டு வா, பள்ளிவாசலில் போய் தீர்த்தம் போட்டுக்கிட்டு வா, இல்லை தாயத்து கட்டிட்டு வா அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அப்போதைக்கு அந்த பயத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கான மார்க்கத்தை சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா அது இந்த ராகு கேது நட்சத்திரங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான நிகழ்வு மன ரீதியாக ஏற்படக்கூடிய உணர்வுங்கிறது அந்த லக்ன புள்ளியாகவே இந்த ராகு கேது செயல்படும் போது ஏற்படுறது. அடுத்து இந்த ராகுவும் கேதுவும் எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் நமக்கு அமானுஷ்யமான நிகழ்வுகளாக இருக்கிறதாக நமக்கு உருவகப்படுத்தும். உதாரணத்துக்கு வீடுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த வீட்டில் நாலாம் இடத்துல வீடுங்கிறத நம்ம எப்படி சொல்கிறோம், ஜாதகத்தில் நாலாம் பாவகமாக நம்ம எடுத்துக்கிறோம். அந்த நாலாம் பாவகத்தில் ராகு நிற்கிறாரு அல்லது கேது இருக்காருன்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு நடமாட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகளை நமக்கு ஏற்படுத்தும். அங்கே ஏதாவது ஒரு நிகழ்வு நமக்கு பிரச்சனைக்குரிய நிகழ்வாக மாறும். நிறைய பயம் ஏற்படும். ஒரே வீடு தாங்க, அந்த வீட்டில் தனியாக கூட சந்திரமுகி அரண்மனை மாதிரி ஒரு இடத்துக்கு தெற்கு பக்கம் இருக்கிற கதவுக்கு பக்கம் போகாத அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு அமானுஷ்யமான நிகழ்வுகள் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு பாகத்தில் நடக்கும். அப்போ அது அதனுடைய உணர்வு அவங்களுக்கு நம்ம ஏதோ பண்ணி வச்சுட்டாங்களோ, வீட்டில் ஏதாவது கோளாறு இருக்கோ, யாராவது புதுசாக வீட்டுக்கு வந்தவங்க இருக்காங்களான்னு பாருங்க, ஏதாவது கொண்டு வந்து வச்சாங்களான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எண்ணமிட வைக்கும், தோண வைக்கும். அப்போ வீட்டையே ஒரு தலையில் தான் ஒரு பொரட்டு பொரட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் உணர்வுகள்லாம் இந்த ராகு கேதுக்கள் அந்த பாகத்தில் நிற்கிறதுனால ஏற்படும். சரி, ஒவ்வொரு விஷயத்தையுமே அது பாதிக்கும்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆறில் ராகுவோ கேதுவோ இருக்காங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இவன் உடம்பு சரியில்லை, ரொம்ப சோர்வாகவே இருக்கான், இவனுக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு, வயிற்றுல மருந்து வச்சிருக்காங்களான்னு பாருங்க, கூட்டிட்டு போய் எங்கேயாவது ஊதி எடுத்துட்டு வாங்க, வயிற்றுல மருந்து வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆறுல ராகு இருந்தால் வயிற்றை பிணைஞ்சு பிணைஞ்சு வலிக்கும், வயிறு ஒரு மாதிரி ஒரு அவஸ்தையாவே இருக்கும். அப்போ அந்த வலியை வந்து அவங்க முகத்துல பிரதிபலிக்கும் போது ஒருவேளை மரு மருந்து இருக்குமோ அப்படின்னு போய் மருந்து ஊதி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் அந்த ஒரு விஷயம் ஏவல் இருக்கு, பில்லி இருக்கு, சூனியம் இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பயமுறுத்தலான விஷயங்கள் தோணுது, நடக்குது அப்படின்னா அது கட்டாயம் ராகு கேதுவின் தொடர்புனால ராகு தசையோ கேது தசையோ அட்சய ராசியாக உங்களுக்கு நடக்குதுனாலும் இதே சிம்டம்ஸ் இருக்கும். அதனால நீங்க கவனிச்சு பாருங்க. அப்படி ஏதாவது இருந்தால் அதற்கு தீர்வு என்ன, அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மனித முகமற்ற தெய்வங்களை வணங்கி வாருங்கள். அவங்களுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து தெளிச்சு விடுங்க. இது எல்லாமே குறையிறத நீங்க கண்ணால பார்க்க முடியும். யாரெல்லாம் மனித முகமற்ற தெய்வங்கள்? பிரத்யங்கரா, சரபேஸ்வரர், வாராகி, நம்ம விநாயக பெருமான், நரசிம்மர், ஆஞ்சநேயர், இப்படி எல்லா தெய்வங்களும் மனித முகமில்லாத தெய்வங்கள் தான். இவங்களை நீங்கள் வணங்கி அந்த தீர்த்தங்களை கொண்டு வந்து வீடுகளில் தெளிங்க. அந்த தீர்த்தங்களில் முகத்துக்கு ஒரு சில கோயில்களுக்கு போகும்போது மூஞ்சில தீர்த்தம் அடிச்சுடுவாங்க, அதுலேயே அவங்க பயமெல்லாம் தெளிஞ்சு போயிடும். இப்போ அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம். எதுவுமே நம்ம பயப்பட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அது நம்மளை இன்னமும் ஓவராக கொண்டு போகும். இந்த ராகு கேது நட்சத்திரங்கள் போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி அமானுஷ்யமான சூழ்நிலைகளை இழுத்து விட்டுடும். அதனால் அந்த நேரங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. அந்த நேரத்தில் நம்ம பெரியவங்க நமக்கு என்னென்ன அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்காங்களோ அதை சரியாக நீங்கள் கடைபிடிங்க. ஏன்னா அதெல்லாம் நம்மளை அந்த நெகட்டிவ் எனர்ஜி அண்ட விடாமல் தடுப்பதற்கான காரணி. இன்ன வரையும் ஒரு குழந்தை ஒரு வயதுக்கு வந்துருச்சுன்னா ஒரு மாதத்துக்கு க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அனுப்ப மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதத்துக்கு வீட்டிலேயே தான் எப்போதுமே அது மடியில் வந்து ஒரு இரும்பை கையில் கொடுத்து வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம இன்றைக்கி கண்டுக்கிறதே கிடையாது. அப்போ இந்த மாதிரி ராகுகேது நட்சத்திரங்கள் தொடர்பு பெறும்போது தேவையில்லாத பயங்கள், தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை வந்து தாக்காமல் தடுப்பதற்கான காரணி அப்படிங்கிறது தான் அது எல்லாமே. அதை நம்ம சரியாக பயன்படுத்துவோம். மூட நம்பிக்கையாக இருந்தாலும் நமக்கு ஒரு விஷயம் நல்லது பண்ணுதுன்னா அதை நம்ம கடைபிடிக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. அதனால் இதை கவனமாக பண்ணுங்க. நாளில் ராகு கேது சம்மந்தப்படுதுன்னா வீட்டு நிலவாசலில் கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வார வாரம் வச்சு நிலவுக்கு பூஜை போடுங்க. அதுவே இந்த வீட்டினுடைய நெகட்டிவ் எனர்ஜியை ரெடியூஸ் பண்ணிடும். அப்போ இதெல்லாம் கடைபிடிங்க. கண்டிப்பாக அந்த ஏவல் பில்லி சூனியம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு உண்மையா அப்படின்னா உண்மைதான். அதை தெரிஞ்சுக்க முடியுமா? தெரிஞ்சுக்க முடியும். அதை தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியும். பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறது தான் நம்ம ALP ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குது. அதனால் ALP தெரிஞ்சுக்குவோம், பாருங்கள், படிங்க. கண்டிப்பாக இந்த நிகழ்வை தடுப்பதற்கான அமைப்புகளும் நமக்கு உண்டு, அதையும் பார்த்துக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.